Hi friends, இன்றைக்கி ரோஜா செடியில் அதிகமாக பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தா அதிகமாக பூக்கள் பூக்கும், அதே சமயத்தில் அந்த வர பிரான்ச்சஸ் எல்லாம் திக்காக வரணும்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ரோஸ் பிளான்ட்டு ஏற்கனவே இந்த ரோஸ் பிளான்ட்டு நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஃப்ளவர்லாம் நான் இன்னும் கட் பண்ணவே இல்லை, டைம் இல்லாததுனால. ஆனாலும் தளிர்லாம் இங்கே போட்டு வச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், தளிர்லாம் போட்டு வச்சு நல்லா திக்காக தான் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நான் ஏற்கனவே மாட்டு வண்டியில் வாங்கும்போது செடி எடுத்து நட்டுட்டாங்க அவங்க. நான் அப்படியே விட்டுட்டேன், எந்த எருவும் போடல, வெறும் மாட்டு சாணமும் செம்மண் தான் சொன்னேன்னா அந்த பிளான்ட்டு தான் இது. பாருங்கள் எவ்வளோ நல்லா வருது. ஆனால் பூவெல்லாம் கட் பண்ணியிருந்தா இங்கெல்லாம் கூட பிரான்ச்சஸ் போட்டிருக்கோம். பூ கட் பண்ணவே இல்லை நான், அதனால தளிர்லாம் கம்மியாயிடுச்சு. இங்கெல்லாம் கூட வருது பாருங்க. வெறும் மாட்டு சாணம் தான் இருக்குது. ஆனால் நான் மேல் சைடில் என்ன பண்ணேன்னா வாழைப்பழம் தோல் பனானா பீல்ஸ் வந்து நல்லா காய வச்சது வந்து மேல் பாகத்தில் போட்டு வச்சேன். கொஞ்சம் பச்சை போட்டால் கூட எதுவும் செய்யாது. மேல் பாகத்தில் போட்டுட்டு மண் லேசாக இப்படி கலரி விடணும், இல்லைன்னா லேசாக அழுத்தம் இப்படி வச்சிடலாம் நம்ம. அதாவது மண்ணுக்கு சேர்கிற மாதிரி இது போல் அழுத்தி வச்சிடணும் வாழைப்பழம் தோல். நான் அப்பப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் வந்து இதெல்லாம் நல்லா மேல் பாகத்தில் இருக்கிற வாழைப்பழம் தோலெல்லாம் இது போல் தூள் பண்ணிடுவேன். அப்போ ரொம்ப செடிக்கு நல்லது, நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். ரொம்ப ஈஸி மெத்தட் இதெல்லாம். ரோஸ் செடி வரவே இல்லைன்னா எதுக்காக வரலன்னா நீங்கள் நடும்போது அந்த சாயில் வந்து லூஸாக இருக்காது, டைட்டாக இருக்கும். அதாவது மெயின் ஸ்டெம் ரூட் வர இடத்துல ரொம்ப டைட்டாக இருக்கிற சாயிலில் தான் அது போல் வராது. அதே சமயத்தில் நீங்கள் நிறைய நிறைய தண்ணி ஊற்றும் போது சாயிலெலாம் சத சதன்னு ஆகிட்டு ரூட்டு சுற்றுறது நின்றுடும். அதுக்காக அதுவும் செடி வளராது. நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி நட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக வளரும் ரோஸ் பிளான்ட்டு. இது போல் மாட்டு சாணம் வந்து கவு மேனர் வந்து உங்களுக்கு நல்ல மக்கன மாட்டு சாணம் கிடச்சதுன்னா நீங்கள் செம்மண் கொஞ்சமாக, அதாவது ஒரு கப்பு செம்மண் அளவு சொல்கிறேன். இது வந்து பெரிய கொஞ்சம் பெரிய தொட்டி, ஆனாலும் நான் அளவு சொன்னால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு செம்மண், அரை கப்பு மணல், ஒரு அரை கப்பு மாட்டு சாணம் நல்லா கலந்துட்டு செடி நட்டுடுங்க. எந்த பிளான்ட் ரோஸ் பிளான்ட் வாங்கினாலும் இந்த மெத்தட் கூட நீங்கள் நட்டு ஃபாலோ பண்ணலாம். மேல் பாகத்தில் நீங்கள் வாழைப்பழம் தோல் போட்டுடலாம். நீங்கள் சாயிலுக்குள்ளே போட்டு அது வந்து சாயிலுக்குள்ளே செடிக்கு ஹீட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இது போல் நீங்கள் மேல் சாயிலில் கூட போட்டு வச்சிடலாம். தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த வாழைப்பழம் தோலெல்லாம் மக்கிடும், சூப்பராக எருவு ரெடி ஆகிடும், பூ பூக்கும் அதிகமாக. ஏன்னா மாட்டு சாணம்லாம் கொடுத்துருக்குறோம் பாருங்கள், நல்லாவே தெரியுது. நான் ஏற்கனவே இது வீடியோலாம் பண்ணியிருக்கேன் சொல்லிவிட்டு இது போல் போட்டதுனால நல்லா தளிர் வந்திருக்கு. அதிகமாக தண்ணி விடக்கூடாது. நீங்கள் சப்போஸ் ரோஜா செடி சரியாகவே வரலன்னா இது போல் நட்டுட்டு கொஞ்சம் வெயில் நிழல் பாதி பாதி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வெயில், அதுக்கப்புறம் வெயில் இருக்கக்கூடாது. 2 o'clock மேலே வெயில் இருக்கக்கூடாது பிளான்ட்டுக்கு. அது போல் நீங்கள் ஒரு இடம் செட் பண்ணிட்டு புதுசாக ரோஜா செடி இப்போ தான் வளர்க்குறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
நீங்கள் வந்து நிழலில், அதாவது நிழல் இருக்குது, ரொம்ப வெயில் கொஞ்சமாக தான் விழுதுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றலாம். இல்லை வெயிலே ஃபுல்லாக இருக்குது, இடம் அங்கே தான் இருக்குன்னா நீங்கள் டெய்லி ஒரு வாட்டி மட்டும் காலையில் மார்னிங்கில் மட்டும் தண்ணி ஊற்றணும். கண்டிப்பாக தளிர் வச்சு பூ பூத்துரும். நான் சொல்கிற போல் நீங்கள் நட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, மாட்டு சாணமும் இந்த வாழைப்பழம் தோல், செம்மண், மணல் இதுதான். தண்ணி அதிகமாக மட்டும் ஊற்றவே கூடாது. அதாவது சன்லைட்டில் வச்சுருந்தீங்கன்னா டெய்லி ஒரு வாட்டி மட்டும் காலையில் விடணும். மறுநாள் மழை வந்ததுன்னா ஒரு நாள் தண்ணி விடக்கூடாது. மறுநாள் மேல் சாயில் மட்டுமே நினச்சி வைக்கணும். ஏன்னா உள்ள ஈரப்பதம் நிறைய இருக்கும் மழை வரப்ப. பாருங்கள், மல்லி செடி வந்து பூ பூத்த கிளையெல்லாம் வச்சுருந்தேன், நல்லா வளருது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது போல் வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, காய்கறி வேஸ்ட்டு ஊற வச்சு தண்ணி ஊற்றுனீங்கனாலே பூ பூத்துரும். இல்லை வாழைப்பழம் தோல் மட்டுமே இது போல் நான் சொன்ன மெத்தடு நீங்கள் மேல் பாகத்தில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா கூட மல்லி செடியில் பூக்கள் பூக்கும். இது வந்து இந்த கவரில் வந்து தக்காளி சீடு போட்டிருக்கேன், டொமேட்டோ சீடு. எதுக்காக இந்த தக்காளி சீடு போட்டேன்னா பெரிய தக்காளி ரொம்ப பெருசு, அதனால போட்டிருக்கேன் சீடு. நேற்று தான் போட்டேன். எத்தனை நாளாகவும் தெரியல, ஏன்னா சில டைமில் லேட்டாகும், சில டைமில் சீக்கிரம் வரும். நீங்கள் வந்து என்னோடய ரோஜா, பன்னீர் ரோஜா பார்த்துருப்பீங்க. நிறைய மாட்டு சாணம் தான் இருக்கும் அதில் கூட. அதில் சூப்பராக தக்காளி செடி வளருது. அப்போ அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் தக்காளி செடி வந்து மாட்டு சாணம்லாம் போட்டால் நல்லா வளரும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் தான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, thank you.